Jananayagan எப்பேற்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தெரியுமா? படம் வெளியில வந்து பிளாக் பஸ்டர் ஆகி பணம் சம்பாதிக்கிறது இல்லை. இந்நேரம் உண்மையிலேயே ஒரு நல்ல அரசியல்வாதியா இருந்தா என்ன தெரியுமா பண்ணியிருப்பான்? இந்தியா பூரா விஜயோட பேரையும் விஜயோட கட்சியை மட்டுமே பேசும்படி செஞ்சிருப்பாங்க. அவர் ஓடி போய் தேடி போயிட்டு கவரேஜை கலெக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மனுஷன் வெளியில வந்து நின்று ஒரு வார்த்தை பேசினாலே இந்தியா முழுக்க இருக்க எல்லா நியூஸ் சேனல்லையும் அவர் மூஞ்சி மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. ஆனா அதுக்கு ஒருத்தருக்கு மனசே இல்லை. இல்ல அது வந்து பண்ண வேணாம்னு நினைக்கிறாப்லையா, இல்ல பண்றதுக்கு பயப்படுறாப்லையா, இல்ல பண்ண தெரியாம உட்கார்ந்து இருக்கிறாப்லையான்றதுதான் தெரியல. கூட இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, இந்நேரத்துக்கு வந்து பாதி அசம்பிளியை பிடிச்சிருந்துருக்கலாம் சார். தமிழ்நாட்டில் 2026 எலெக்ஷன்ல பாதி அசம்பிளியை பிடிச்சிருக்கலாம். இந்நேரம் தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை கட்சி இருக்க பத்தியா, திராவிட கட்சியா இருக்கட்டும், தேசிய கட்சியா இருக்கட்டும், இல்ல அந்த தமிழ் பேசுற கட்சியை தமிழ் தேசிய கட்சியா இருக்கட்டும், எல்லா கட்சியும் அரண்டு போய் உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா அந்த ஒரு மனுஷன் வாயை திறக்காம உட்கார்ந்துருக்கா. அந்த ஒரு ஆளை தவிர மற்ற எல்லாரும் பேசுறாங்க சார். ஏன் இவங்க சப்போர்ட்டு கொள்ள, ஏன் அவங்க சப்போர்ட்டு கொள்ள அப்படிலாம் எல்லாத்தையும் கேட்கத்தான் செஞ்சா. இன்னும் அவங்க எல்லாம் அவருக்கு சப்போர்ட் வந்திருக்காங்க, அவர் மட்டும் அவருக்கு சப்போர்ட் பண்ணாம உள்ளுக்குள்ளேயே உட்கார்ந்து. விஜய் தான், வேற யாருமே கிடையாது. அவர் ஊன்னு சொன்ன ஒரு வார்த்தை சொன்னா இந்நேரத்துக்கு அவருக்காக போராடுறதுக்கு மக்கள் தயாரா இருக்கிறாங்க. நீங்க அவங்க தற்கொலை கூட்டம்னு சொல்லுங்க, அறிவு இல்லாதவங்கன்னு சொல்லுங்க, ஜாம்பி கூட்டம்னு சொல்லுங்க, கல்ட்டு குரூப்னு சொல்லுங்க, என்ன வேணாலும் சொன்னாலும் அவனுக்குன்னு ஒரு ஓட்டு இங்க இருக்கா இல்லையா? ஐயா, தமிழ்நாட்டுல குறைஞ்சபட்சம் ஒரு 50 லட்சம் பேர் விஜயோட ரசிகர்களை கண்டிப்பா இருப்பாங்க. ஒரு 50 லட்சம் பேர் அசால்ட். அந்த 50 லட்சம் பேர்ல ஒரு 25 லட்சம் பேருக்கு ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோ. 25 லட்சம் பேர். இந்த 25 லட்சம் பேரை சேர்த்துக்கிட்டு நீ இங்க இப்ப பண்ண வேண்டியது பாலிடிக்ஸ். அமைதியா ஒரு உங்களையும் நம்பி உட்கார்ந்து பணம் போட்டு உட்கார்ந்து இருக்காங்க இல்லையா, அவங்கள காப்பாத்துறதுக்கு அதுக்கான தார்மீக பொறுப்பு அது உங்களுக்கு இருக்கா இல்லையா? கரூர்ல நம்ம வந்து போனோம், அந்த 40 பேர் போனோம், அதுக்கு நாம பொறுப்பு ஏற்கல, இதுக்கு நாம பொறுப்பு நான் ஜஸ்ட் என் வேலை நடிச்சு கொடுக்கறது மட்டும்தான், அதைத்தான் நான் பார்ப்பேன். அதை தாண்டி வேற வெளியில என்ன பிரச்சனைனாலும் அதை நீ தான் பார்த்துக்கணும். அப்படியா? தெரியலையே சார். இல்லை அப்படிலாம் இருந்தால் எப்படி சார் கட்சி நடத்த முடியும்? எப்படி சார் அதை வந்து மக்கள் உங்களை நம்புவாங்க? நினைச்சு பாருங்க. இந்த 25 லட்சம் பேரை நீங்க எப்படி ஆக்டிவேட் பண்றீங்கன்றதை பொறுத்து தான் இன்னொரு 25 லட்சம் பேர் அசால்ட்டா இருக்கலாம், ரொம்ப அசால்ட்டா உங்க பக்கம் இருக்கலாம். 50 லட்சம் பேர் சார், ஆல்மோஸ்ட் 10% வாக்கு. ஏன்னா இன்னைக்கு ரேட்டுக்கு தமிழ்நாட்டுல வெறும் 5 கோடி வாக்காளர் தான் இருக்கு. 5 கோடி வாக்காளர்ல 50 லட்சம் வாக்கு உங்களுக்கு அசால்ட்டா கிடைக்குதுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்றதுக்கு எப்படி சார் உங்களுக்கு மனசு வருது?
இல்ல அப்புறம் எதுக்கு தான் நம்ம அரசியலுக்கு வர கடைசி படம்னு அறிவிச்சிட்டோம். தேட்டர்ல உட்காந்து ஸ்கிரீன்ல படத்துல பயங்கரமா பஞ்சு டைலாக் பேசுறோம். வெளியில வந்து என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அறிக்கையே விடுறோம். இப்படியே பண்ணி எத்தனை நாளைக்கு உங்களால ஓட்டிட முடியும்னு நினைக்கிறீங்க? வெறுத்து போய் உட்கார்ந்துட மாட்டான். இல்ல அவனை கட்டுப்பாம என்னடா நம்ம பிரச்சனைக்காக அந்த ஆளுக்காக இவ்வளவு தூரம் கத்திட்டு இருக்கான், அவர் பிரச்சனைக்காக நம்ம கத்துறோம், அவர் வாயவே திறக்காம உட்கார்ந்துருக்காப்ல. இதே வந்து ஒரு வாரம் கழிச்சு 2 வாரம் கழிச்சு ரொம்ப மன வேதனையில இருந்தேன், தயாரிப்பாளர் நினைச்சு ரொம்ப சோகத்துல இருந்தேன், நொட்டிக்கிட்டு இருந்தேன், உருட்டிக்கிட்டு இருந்தேன்னு ஏதாச்சும் சொன்னீங்கன்னு வைக்கல, இல்ல அவன் வெறுப்பாவானா மாட்டானா சார்? அதான் உங்களை நம்பி அதான் இன்னமும் வந்து நீங்க அவங்கள வந்து கேனப்பயலாவே நினைச்சிட்டு இருக்கீங்க. அது உங்க பின்னாடி சுத்துறாங்க பத்தியலா, நாம எப்ப வந்தாலும் அவங்க வந்து நம்மளை வந்து பயங்கரமா கொண்டாடுவாங்க. தேவைப்படுறப்ப நேரத்துல, அவங்களுக்கு தேவைப்படுறப்ப நேரத்துல தான் நீங்க போகல, உங்களுக்கு தேவைப்படுற நேரத்துலையும் கூட நீங்க போக மாட்டேன்னீங்கன்னா நீங்க என்ன ஒரு வார்த்தை ஏன் சார் பேசல இது வரைக்கும்? ஊரே வந்து கதறிட்டு இருக்கு. உங்களுக்கு உண்மையான விஷயம் என்னன்றது தெரியும்ல, உங்களுக்கு உண்மை தெரியும்ல, உங்களுக்கு தெரியும்ல. அதை சொல்ல வேண்டியது யாரோட வேலை? இது என்ன ஊருக்கு உபயோகப்படுற மாதிரியான விஷயமா என்ன? உங்களுக்கு உபயோகம், உங்களுக்கு மட்டுமே பெனிஃபிட், பினான்சியலி உங்களுக்கு மட்டுமே பெனிஃபிட். இந்த படத்து மூலியமா நீங்க எவ்வளவு தூரம் சாதிக்கணும்னு நினைச்சீங்க, இந்த படம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு தூரம் வந்து உங்களை பத்தி பேசுவாங்க நீங்க கனவு கண்டு வச்சிருப்பீங்க. இந்த படம் உங்களோட பொலிட்டிக்கல் லைஃப்ல எவ்வளவு தூரம் ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும், எவ்வளவு அடிஷ்னல் வேல்யூவா இருக்கும், எவ்வளவு கால்குலேஷன் போட்டு பண்ணிருப்பீங்க. இது அத்தனையுமே ஒண்ணுமே ஆக்க விடாம ஓரமா ஒதுக்கி இருக்காங்க உங்களை. இந்நேரத்துக்கு நீங்க வெளியில வந்திருக்கணுமா இல்லையா? வரணும்ல, ஏன் வரல? இல்ல அவ்வளவு தூரம் பயமா இருந்தா பயமா இருக்குன்னு சொல்லிடுங்க சார். நான் வரமாட்டேன், எனக்காகத்தான் எல்லாரும் போராடணும், யாருக்காகவும் நான் போராட மாட்டேன், பரவாயில்ல. ஆனா உங்களுக்காக கூட நீங்க போராடலைன்னா அப்புறம் நீங்க எல்லாம் என்னத்த தலைவர்ன்ற சார்? லீடர்ஷிப் நல்லா தெரியும். லீடர்ஷிப்ன்றது பொசிஷன் கிடையாது, அது வந்து ஒரு ஆக்ஷன். இடத்துல உட்காந்துட்டு போடான்னு சொல்லிட்டு நம்ம உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிறது இல்லை. வாடான்னு சொல்லி கூட கூட்டி போயிட்டு அவன் கூட நின்று போறான்னு, அவன் பிரச்சனைக்கு போராடலைனாலும் உங்க பிரச்சனைக்கு அவனை கூட்டிட்டு போய் நீங்க தானே போராடணும். அதையும் பண்ண மாட்டேன்னா என்ன சார்? பேரை மட்டும் தளபதி வெற்றி கொண்டான் வச்சுக்கிட்டா பத்தாது. கொஞ்ச நாளும் யோசிங்க, வேற எதுவும் இல்லை. நன்றி.